இந்த படத்தை பாருங்கள். இது ஒரு சாதாரண ஓவியமா? இல்லை, இது ஒரு பாறையில் பதிந்திருக்கும் ரகசியம். இந்த படத்தை வரைய எந்த வர்ணமோ தூரிகையோ பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் இதன் நிறங்கள் பாறையின் அடிவரை பதிந்திருக்கின்றன. விஞ்ஞானிகள் கூட இதற்கு விளக்கம் சொல்ல முடியவில்லை. இதுதான் கொலம்பியாவின் லஸ் லாகாஸ் அன்னை காட்டிய அற்புதம். இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு தாயின் அற்புத கருணையும் பாறையில் பதிந்திருக்கும் அதிசயமான ஓவியமும். தொடர்ந்து பார்த்தால் நம்ப முடியாத உண்மைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நண்பர்களே, அருள் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பயணிப்பது தென் அமெரிக்காவின் கொலம்பியா நாட்டிற்கு. குவைதரா ஆற்றின் பள்ளத்தாக்கில் ஒரு மலை குகையில் நூறு ஆண்டுகளாக இடைவிடாது வணக்கம் செலுத்தப்படும் ஒரு தெய்வீக படம். இது கத்தோலிக்க திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மரியன்னையின் காட்சி. இன்றைய காணொலியில் பாறையில் பதிந்திருக்கும் அந்த ஓவியத்தின் ரகசியத்தையும் அங்கு நடந்த நம்ப முடியாத அற்புதங்களையும் இந்த வீடியோவில் நாம் காண்போம். இதன் வரலாறு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்குகிறது. கொலம்பியாவின் பொடோசி கிராமத்தைச் சேர்ந்த ஓர் உள்ளூர் பூர்வீக பெண் மரியா மூசஸ். இவருடைய மகள் ரோசா. குழந்தை ரோசாவிற்கு ஒரு குறைபாடு என்னவென்றால், பிறப்பிலிருந்தே காது கேட்காது, வாய் பேசவும் முடியாது. ஆனால் இந்த தாயின் விசுவாசம்தான் லஸ் லாகாஸின் வரலாற்றை எழுத ஆரம்பித்தது. ஒரு நாள் தாய் மரியா மூசஸ் தனது மகளுடன் அருகில் உள்ள இபியாலஸ் கிராமத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். போகும் வழியெல்லாம் குகைகள் நிறைந்த பாறைகள். பல ஆண்டுகளாக அந்த குகை சாத்தான்கள் குடியிருக்கும் இடம் என்று பல மக்களாலும் பயத்தோடு பார்க்கப்பட்ட இடங்கள் அவை. ஒரு கொடூரமான புயலில் இருந்து தப்பிக்க அந்த தாய் மரியா மூசஸ் அதே குகைக்குள் ஒதுங்க நேரிட்டது.
பயம். ஆனால் மரியா மூசஸ் ஜெபிக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் அந்த முதல் அதிசயம் நடந்தது. பேசவே முடியாத குழந்தை ரோசா திடீரென பேசினாள். அம்மா, பார், அங்கே அந்த பாறையில் ஒரு அழகான பெண் இருக்கிறாள், என்னை அவள் கூப்பிடுகிறாள் என்று. அந்த நொடி வரை ஊமையாயிருந்த ரோசா கத்த ஆரம்பித்தாள். மரியா மூசஸ்க்கு ஒரே அதிர்ச்சி. அவளால் அந்த குழந்தை சுட்டிக்காட்டிய பெண்ணை பார்க்க முடியவில்லை. ஆனால் தன் மகளுக்கு பேச்சு வந்ததே என்று அவள் ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனாள். விசுவாசத்தில் உறுதியாக மாறிப்போனாள். இந்த அதிசயம் அங்கேயே நிற்கவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ரோசா வீட்டில் இருந்து திடீரென காணாமல் போகிறாள். பதறிய தாய் அவளை தேடி அந்த குகைகள் இருக்கிற பகுதிக்கு சென்றபோது அங்கே ஒரு காட்சி. குழந்தை ரோசா அந்த ஒளி வீசும் அழகிய பெண்ணின் மடியில் இருந்து இறங்கி வந்த பாலகன் இயேசுவுடன் சிரித்து பேசிக்கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். நாட்கள் கடந்தது. ரோசா பிறகு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாள். மனமுடைந்த தாய் மரியா மூசஸ் தன்னுடைய மகளின் உயிரற்ற உடலை சுமந்து கொண்டு மீண்டும் அதே குகைக்கு ஓடினாள். மரியாள் தன்னுடைய பிள்ளைக்கு காட்சி கொடுத்த இடத்திலே முழந்தாளிட்டு அன்னை மரியாவை நோக்கி தன்னுடைய பிள்ளையை மீண்டும் உயிர்ப்பிக்கும்படி கெஞ்சினாள். அவள் கதறி அழுத ஜெபம் வானத்தை தொட்டது. நண்பர்களே, கண்மூடித்தனமான விசுவாசத்திற்கு எப்போதுமே பலன் இருக்கிறது. மரியன்னையின் அருளால் இறந்து போன குழந்தை ரோசா மீண்டும் அதே இடத்தில் உயிர் பிழைத்தாள். இரண்டாவது அற்புதம் மீண்டும் அந்த இடத்திலே நிகழ்ந்திருக்கிறது. கிராம மக்கள் அந்த அற்புதத்தை கேள்விப்பட்டு அந்த குகைக்கு ஓடி வந்தார்கள். அங்கேதான் அந்த மக்களுக்கு மாபெரும் ஆச்சரியம் காத்திருந்தது. மரியா மூசஸ் பலமுறை பார்த்த அந்த பாறையில் அழகிய கன்னி மரியாள், கன்னி மரியாளின் மகன் இயேசு மற்றும் புனிதர்களான டொமினிக் மற்றும் பிரான்சிஸ் ஆகியோரின் தெய்வீக படம் அந்த பாறையின் மீது தானாகவே அச்சுப்பதிந்திருந்தது. இந்த உருவம்தான் இந்த தேவாலயத்தின் மையக்கரு. இந்த படம் பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக ஜெர்மனியைச் சேர்ந்த புவியியல் அறிஞர்கள் உட்பட பல விஞ்ஞானிகள் வந்து சேர்ந்தார்கள்.
Look at the intricate patterns in these animals. They're almost identical to the folds in Mother Mary's robe. Could this be a chemical representation of the divine imagery?
அவர்கள் பாறையின் பல இடங்களில் இருந்து துளைத்து சோதனை செய்தனர். அங்கே அதிர்ச்சியூட்டும் உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தது.
Deep into the rock, preserving the same drawing.
இந்த படத்தின் மீது எந்தவிதமான பெயிண்டோ அல்லது சாயமோ பூசப்படவில்லை. இன்னும் நம்ப முடியாத விஷயம் என்னவென்றால், இந்த படத்தின் நிறங்கள் பாறையின் உள்ளே பல அடிகள் ஆழம் வரை சீராக சமமாக பதிந்திருக்கிறது. இது பாறையின் மேற்பரப்பில் உள்ள ஓவியம் அல்ல, பாறையே படமாக மாறிய ஒரு அதிசயம். எந்த கருவியாலும் எந்த விஞ்ஞானத்தாலும் இந்த அற்புதத்தை விளக்க முடியவில்லை. விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிகள் செய்தார்கள், அவர்களால் இந்த அதிசயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை.
They're almost identical to the folds in Mother chemical imagery.
எந்த விஞ்ஞானத்தாலும் இந்த அற்புதத்தை விளக்க முடியவில்லை. எனவேதான் இது அகைரோபொய்டா, அதாவது மனித கரங்களால் உருவாக்கப்படாதது என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே, லஸ் லாகாஸின் இந்த கதை நமக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது. ஒன்று, விசுவாசத்தின் வலிமை. மரியா மூசஸ் தன் மகளின் உயிரற்ற உடலை சுமந்து வந்து அன்னை மரியாவை நோக்கி ஜெபித்தாள். அன்னை மரியாள் மீது அவள் வைத்திருந்த அசைக்க முடியாத விசுவாசம்தான் அவளுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை வரமாக பெற்றுத் தந்தது. அவளுக்கு தன்னுடைய செல்ல மகளை மீண்டும் உயிரோடு கொண்டு வந்தது. தேவ மாதா சக்தி படைத்தவர்கள். நம்முடைய விண்ணப்பங்களுக்காக மாதா தேவனிடத்திலே பரிந்து பேசுகிற பொழுது நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும் என்பதை நம் மனதில் வைக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய தேவ மாதாவின் அரவணைப்பு. இந்த அற்புதத்தைப் போலவே நம்முடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு புயலின் போதும் அன்னை மரியாள் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அன்னையின் பிள்ளைகள் அவலமாய் போகாது. நாம் இருளில் ஒதுங்கினாலும் அவள் நம்மை பாதுகாத்து நமது பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக விடை தருவாள். நீங்கள் வேலை இழப்பினால், உடல்நலக் குறைவினால் அல்லது குடும்ப பிரச்சனைகளால் கவலைப்படுகிறீர்களா? மரியா மூசஸ் செய்தது போல உங்கள் கஷ்டங்களை அன்னையிடம் சுமந்து வாருங்கள். நம்பிக்கை நிறைந்த ஜெபத்தை மட்டும் கைவிடாதீர்கள். உங்கள் வேண்டுதல் அன்னை மரியாவால் நிச்சயமாக சரி செய்யப்படும்.
மூன்றாவதாக, கத்தோலிக்க விசுவாசிகளாகிய நாம் ஜெபமாலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது. லஸ் லாகாஸ் உருவத்தில் அன்னை மரியாள் புனித டோமினிக்கிடம் ஜெபமாலையை வழங்குவது ஜெபமாலையின் முக்கியத்துவத்தை நமக்கு தருகிறது. நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் ஜெபமாலையை தினமும் ஜெபிப்போம். நேரம் இல்லை என்று நாம் ஒருபோதும் சொல்லக்கூடாது. கடைக்கு பொருட்கள் வாங்க நடந்து செல்லுகிற பொழுது நம்மால் ஜெபமாலை ஜெபிக்க முடியும். பேருந்தில் அமர்ந்து பயணம் செய்கிற பொழுது, ட்ரெயினில் பயணம் செல்லுகிற பொழுது நிச்சயமாக நாம் ஜெபிக்க முடியும். சமைக்கிற பொழுது கூட ஜெபமாலை செய்து கொண்டே சமைக்கிற தாய்மார்களை நான் கண்டிருக்கிறேன். ஜெபமாலை மாதாவால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம். அதை பயன்படுத்துகிற பிள்ளைகளுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்ததாக, லஸ் லாகாஸ் அன்னையை நம்புங்கள். நீங்கள் கொலம்பியாவுக்கு போக தேவையில்லை. உங்கள் இருதயத்தில் அன்னை மரியை நம்புங்கள். பல அடிகள் ஆழம் வரை ஊடுருவும் அந்த அற்புத உருவத்தைப் போலவே உங்கள் ஜெபங்களும் கடவுளின் இதயத்தை ஊடுருவி அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நிகழ்த்தும். அன்பு நண்பர்களே, இந்த லஸ் லாகாஸ் அன்னை செய்த அற்புதங்கள் உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோடு குடும்பத்தினரோடு SHARE பண்ணுங்க. நீங்கள் இன்னும் Arul three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய அடுத்த ஆன்மீக பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள். கீழே உள்ள கமெண்டில் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். நாம் எல்லோரும் சேர்ந்து ஒருவர் மற்றவருக்காக இணைந்து ஜெபிப்போம். சிறிய ஜெபத்தோடு நிறைவு செய்வோம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த அற்புதத்தின் வழியாக எங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தியதற்கு நன்றி. லஸ் லாகாஸ் அன்னையே, எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து விதமான பயங்கள், நோய்கள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் என எல்லாவற்றிலும் இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். தொடர்ந்து உம்முடைய திருமகனிடம் எங்களுக்காக பரிந்துரை செய்யும். ஆமென். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம்.